Hello friends, today I have started my YouTube channel, EuroWondersTamil with Karthik. So என்னோடய பேர் கார்த்திகேயன். ஸோ எல்லோரும் கார்த்திக் கூப்பிடுவாங்க. ஸோ நான் அதே பேரில் யூடியூப் சேனலில் வச்சாச்சு. So I have family of four people. Kalaiselvi wife பேர், and then I have two daughters, Pranita and Yashita. We are living in Netherlands, Hague city. So I have almost 6 years of experience in Europe. So I have been in Paris for more than 3 years, and then இப்போ Netherlands almost 3 years ஆயிடுச்சு. So and I have been to other European countries as well, like Germany, Switzerland, Austria, Luxembourg, Belgium. So I want to share my experience on European countries to all my subscribers. So main motto of this channel is, okay, first time நான் யூரோப் வந்தபோது what I have faced, all my issues, என்னென்ன issues face பண்ணது. So based on my experience, I want to share with all my subscribers. So அதுதான் இதோட மெயின் மோட்டோ. ஸோ இந்த யூடியூப் சேனல் வந்து, like I said, it's EuroWonders. So இது எல்லாமே நான் தான் ஷூட்டிங், எடிட்டிங், மிக்சிங், ஸோ எல்லாமே நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஜஸ்ட் நானே ஒரு லோகோ க்ரியேட் பண்ணி அதை மியூசிக் மிக்ஸ் பண்ணி, நானே ஒரு லோகோ க்ரியேட் பண்ணி மியூசிக் பண்ணி அதை எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. ஸோ பாருங்கள், அதை பார்த்துட்டு நம்ம அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். இதுதான் என்னோடய யூடியூப் சேனலோட லோகோ. ஸோ இது எல்லாமே நானே நானே பண்ணது. ஈவன் லோகோவும் நானே க்ரியேட் பண்ணேன். ஸோ இது ஏன் இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தோன்னா, I want to share my experience. So நிறைய எக்ஸ்பேட்ஸ் இப்போ வராங்க. ஸோ யூரோப்புக்கு வராங்க. ஸோ ஃபேமிலிலாம் விட்டுட்டு வராங்க. So I want to share my experience about the country, about the environment, and then about the people, neighborhoods எல்லாமே பற்றி நம்ம I want to share those details. First நான் பாரிஸ் போகும்போது, ஸோ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் நெதர்லாண்ட்ஸ் வந்தபோது நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க.
ஸோ அதே மாதிரி என்னோடய கலீக்ஸ் நிறைய பேர் இங்கே வரும்போது என்கிட்ட நிறைய கொஷின்ஸ் ரைஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நான் அவங்கள்ட்ட கிளாரிஃபை பண்ணது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த ஓகே, ஸோ இதை ஏன் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, ஸோ எல்லாருக்கும் நம்ம எல்லா எக்ஸ்பேட்ஸ்க்கும் வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த சேனலே ஆரம்பித்தது. ஸோ நான் வந்து ஸோ இதை லாங்குவேஜ் பேரியரை இதுக்குள்ளே கொண்டு வரலை நான். ஸோ சம் இன்ஃபர்மேஷ்னல் வீடியோஸ் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். இந்தியா, ஸோ அதர் ஸ்டேட்ஸ்லேருந்தும் இந்தியாவில் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்தும் வருவாங்க, அண்ட் அதர் கண்ட்ரீஸ்லேருந்தும் வருவாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு தான் வந்து ஸோ இன்ஃபர்மேஷ்னல் மெயின்லி இந்த இன்ஃபர்மேஷ்னல் வீடியோஸ்லாம் வந்து இங்கிலீஷில் கொடுக்கலான்னு பிளான் பண்ணது. ஓகே, எனக்கும் அட்வான்டேஜஸ் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகும். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான் எனக்கு. So but apart from this informational videos இங்கிலீஷில் இல்லாமல், so and then other travel guides எல்லாமே ட்ராவல் கைட்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். Travel precautions to other European countries. For example Paris பார்த்தீங்கன்னா it's one of the top destination in Europe. So but அங்கே வந்து நிறைய டூரிஸ்ட்டை டார்கெட் பண்ணி நிறைய pick pocketing, chain snatching, sometimes நீங்கள் வேல்யூபிள் திங்ஸ் வந்து காரில் வச்சுட்டு நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கார் கிளாஸை பிரேக் பண்ணி உள்ளே இருக்கிற எல்லா எக்ஸ்பென்சிவ் திங்ஸும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ராவல் ப்ரிகாஷன்ஸு ப்ளஸ் காஸ்ட் எஃபெக்டிவாக எப்படி டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது, எங்கெல்லாம் வந்து நம்ம காஸ்ட் எஃபெக்டிவாக ஸ்டே பண்ண முடியும் அதர் யூரோப்பியன் கண்ட்ரீஸில். ஸோ அதை பற்றியும் I want to share with my subscribers. இன்னொன்று இம்பார்ட்டன்ட் திங் வந்து there are other European countries, less expensive European countries which is equally good as the top destinations like Switzerland, Austria, Greece. So அந்த மாதிரி கண்ட்ரீஸும் இருக்குது. ஸோ அந்த கண்ட்ரீஸ் பற்றியும் நான் வந்து I want to share with you. And then எனக்கு வந்து இன்னொரு ஹாபி வந்து எனக்கு ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோ எடிட்டிங். நான் ஆக்சுவலாக வீடியோ எடிட்டிங் வந்து நான் 2010 பண்ணேன். So I bought one Sony Handycam. அப்போ சின்ன அதான் இந்த மாதிரி ஒரு ஹேண்டிகேம் ஒன்று, சோனி ஹேண்டிகேம் வாங்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நானே ஷூட் பண்ணி வீடியோ எடிட்டிங், மிக்சிங் எல்லாம் பண்ணி மியூசிக்லாம் மிக்சிங் பண்ணி, அப்போல்லாம் வந்து டிவிடி ரைட்டர் இருக்கும். ஸோ டிவிடியில் ரைட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்போம். ஸோ அப்போ காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் அப்போயும் இருந்திருக்கும். பட் அதெல்லாம் இப்போ யூடியூப் சேனல்ன்றதுனால நிறைய காப்பிரைட் இஷ்யூஸும் இருக்கும். ஸோ அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். ஸோ அந்த நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய இப்போ இந்த போன கண்ட்ரீஸோட ஃபோட்டோகிராஃப்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஸோ அதை பற்றியும் நான் ஆன்லைனில் நிறைய கோர்சஸ் பண்ணேன் ஃபோட்டோகிராஃபி பற்றி. ஸோ அதை பற்றியும் நம்ம பேசுவோம். ஸோ அண்ட் then இன்னொன்று வந்து குக்கிங்கும் எனக்கு one of the hobby. So நிறைய நான் சாப்பிடுவேன். ஸோ அதனால் ருசியாக சாப்பிட்றதுனால எனக்கு நிறைய நான் ருசியாகவும் சமைக்கவும் தெரியும். நிறைய எல்லா டிஷ்ஷஸுமே பண்ணுவேன் நான். நான் கேக் பேக் பண்ணியிருக்கேன், ரெயின்போ கேக் பேக் பண்ணியிருக்கேன், பானிபூரி, தாய் பூரி, தாய் பாப்டி சாட், இந்த பானிபூரி ஐட்டம்ஸ்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் நிறைய நானே பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. அப்புறம் பிஸ்கெட்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய கிட்ஸுக்கு வந்து நிறைய எனக்கு இந்த மாதிரி நான் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் நான் பண்ணுறது. ஸோ அவங்க வந்து என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நான் பண்ணி கொடுங்க, இதை பண்ணி அதை பண்ணுங்க. ஸோ அதையும் நான் அந்த கிட்ஸ்க்கு எப்படி நான் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணுறது, ஸோ அதையும் வந்து ஒரு விலாக் மாதிரி போடலாம், அந்த மாதிரி ஐடியா ஒன்று, அதுவும் நான் விலாக் மாதிரி போடலான்ட்டு இருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய overall motto of this channel. So like I said, both in bilingual English, some informational videos வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும். இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸ், ட்ராவல் விலாக்ஸு, அந்த ட்ராவல் ப்ரிகாஷன் கைட்ஸ், ஸோ அந்த மாதிரி வீடியோ, அப்புறம் அந்த குக்கிங் வீடியோ, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தமிழில் இருக்கும். ஸோ இதுதான் என்னோட idea of this channel. So உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் வந்து கீப் ஆன் மோட்டிவேட் ஆகிட்டு இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ லைக் I said, இதை நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் ஆஸ் ஆஃப் now. So நானே வீடியோ எடிட் பண்ணுறது. ஸோ என்னோடய சின்ன பொண்ணை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது டே டைமில். ஸோ எப்போவுமே வந்து வீக்கெண்டில் தான், அதுவும் நைட் டைமில் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மணி almost 12:30 night, midnight 12:30. So இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சதெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய எக்யூப்மெண்ட்ஸ் ஒன்றுமே இல்லை. நான் வந்து முன்னாடி லைக் I said, நான் 2010 ஒரு சோனி ஹேண்டிகேம் ஒன்று வச்சுருந்தேன். அது இப்போது யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி எனக்கு ஹாபின்னால ஒரு நிக்கான் DSLR ஒன்று வாங்கினேன். ஸோ இதுதான் அந்த, ஸோ அதையும் வந்து விலாகிங்க்கு யூஸ் பண்ணுவேன். பட் நான் மெயினாக விலாகிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து இப்போது DJI வந்து நான் பாக்கெட் 3 க்ரியேட்டிவ் காம்போ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வித் மைக், ரிசீவர், அப்புறம் வந்து பேட்ரி பேக்கப். ஏன்னா டிஜேஐயில் வந்து ஆல்ரெடி கிம்பிள் இருக்கிறதுனால ஸ்டெபிலைசேஷன் வந்து ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குன்றதுனால நான் டிஜேஐ வாங்கினேன். ஸோ அனதர் திங் டாபிக் வந்து எனக்கு ஏஐயும் நிறைய பிடிக்கும். ஸோ நிறைய நான் ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணுறேன் ஈவன் என்னோடய ப்ரொஃபஷ்னல் கெரியர். ஸோ நான் வந்து ஒரு காஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ நான் ஒரு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So I'm a cost specialist. So நிறைய ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணுவேன். ப்ரைஸிங் மெத்தடாலஜிஸ்க்கு எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அதை பற்றியும் டெக்னாலஜி பற்றியும் நம்ம ஏஐ எப்படி டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுறது, ஸோ அதை பற்றியும் நம்ம ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் என்ன டே டு டே லைஃப்பில் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோடய ஷார்ட். ஸோ இதுதான் என்னோடய table. So working table. So இதுதான் என்னோடய. ஸோ உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எவ்வளோ மோட்டிவேட் பண்ணுற, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் மோட்டிவேட் ஆகிட்டு நிறைய இன்ஃபர்மேஷ்னல் வீடியோஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன். So that's it now. See you soon on a very first video. So take care and see you. Karthik signing off now. See you. Take care. Bye.